சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணி பன்னிரெண்டு ஆகிவிட்டன. போய் சமையல் வேலையை ஆரம்பிப்போமா? வணக்கம் வணக்கம். என்னுடைய வேலை வந்து தையல் வேலை. தையல் கற்றுக்கணுன்னு ஆர்வம் உள்ளவங்க நம்ம கிட்ட வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நான் அவங்களுக்கு தையல் கற்றுக் கொடுத்துக்கிட்டு என்னுடைய வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் என்ன சொல்வேன்னா, மகளிருக்கு வந்து கட்டாயமாக ஒரு கைத்தொழில் இருக்கணும். அது வந்து அவங்களுக்கு எந்த தொழிலில் ஆர்வம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்தந்த தொழிலில் அது தையல் தொழிலுக்கு தான் வாங்க அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை. அவங்க இப்போ நம்மளுக்கே தெரியும் நம்ம எந்த தொழில் செஞ்சால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற, எதில் நம்மளுக்கு நாட்டம் போகுங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த தொழிலில் நம்ம நம்மளுடைய ஆர்வத்தை காட்டி நம்ம வந்து அன்றாட வருமானம் நம்மளுக்கு கையில் ஒரு அன்றாட ஒரு இரநூறுபா ஒரு நூற்றம்பது ரூபா வருமானம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. ஏன்னா நம்ம உழைப்பு அது, அந்த வருமானம் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸோ ஒரு வேலையை செஞ்சு நம்ம சம்பாரித்து அந்த சம்பளத்தை நம்ம கையில் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து எண்ணிலடங்கா மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உழைப்பை நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்காக தான் நான் பெண்களாகிய நமக்கு ஒரு கைத்தொழில் வந்து கட்டாயம் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது நான் என்னுடைய ஒவ்வொரு லைவ்லையும் ஒவ்வொரு பதிவாக நான் போட்டிருக்கேன். நம்மளுடைய ஒவ்வொரு பதிவும் வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும். இனி வருங்கால சங்கதிகளுக்கு நம்மளுடைய இவ்வளோ தூரம் கடுமையாக உழைப்பாங்களா அப்படிங்கிறதே ஒரு இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து இப்போ பிள்ளைங்க வந்து படிப்பு காலையில் எழுந்த எழுந்திரிச்சோடனே நம்ம வந்து படிப்பு அப்படிங்கிறதுல ரொம்பவே இருக்காங்க, சாப்பிட மாட்றாங்க. ஒரு கடின உழைப்பு அப்படிங்கிறதுக்கு வேலை இல்லாமல் என்னன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆகாரம் எடுத்துக்கிறது இல்லை. படிப்பு, ஸ்கூல் இப்படி போயிட்டு வர்றாங்க. இப்போ வந்து என்ன நாலேஜ் வளர்ந்துருக்கு, நம்ம கம்ப்யூட்டர் சம்மந்தமாக கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, இது மாதிரி வேலைகளில் தான் பிள்ளைங்க ஆர்வம் கொண்டு போகிறாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமாக நம்ம இருக்கணும், சாப்பிடணும், உணவு அது மாதிரி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சா, நல்ல ஒரு இப்போ என்ன எங்களை எடுத்துக்கோங்களேன், நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வெயில் காலத்துலலாம் நல்லா வேர்க்க விறுவிறுக்க ஒரு நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி உழைக்கிறோம் அப்படின்னா அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இப்போ வந்து பிள்ளைங்க வந்து வேலை செய்ய முடியல அவங்களுக்கு. வீட்டு வேலையை எடுத்துக்கோங்க, வேலை செய்ய முடியலைங்கிறாங்க. சாப்பிட்றத எடுத்துக்கோங்க, ரெண்டு இட்லி ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்றாங்க பிள்ளைங்க. ரெண்டு இட்லி கொஞ்சோண்டு சட்னி, அதுவும் வந்து ஸ்கூல் கிளம்பிக்கிட்டே அவசர அவசரமாக ரெண்டு வாயை பிச்சு ஊட்டி விட வேண்டியது. யூனிஃபார்ம் ஒரு பக்கம் போட்டிருப்பாங்க, ஒரு செடை பின்னிருப்பாங்க, ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பறந்து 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 இப்போ ஸ்கூல் போகிறாங்க பிள்ளைங்க. அதனால அவங்களுக்கு வெளியில் என்ன, வெளி உலகம் என்ன என்னங்கிறது தெரியல. வீடு, ஸ்கூல் இப்படி இருக்குது. அதுவே ஒரு காலத்தில் வந்து பள்ளிக்கூடத்துக்கு நடந்து தான் போகணும். ரொம்ப தூரத்துலலாம் போக முடியாது. ஏன்னா நம்ம வீடு எங்கே இருக்கோ அதுலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரில் தான் பள்ளிக்கூடம் இருக்கும். காலை நேரத்தில் பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களை கையில் பிடிச்சிக்கிட்டு கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு அதுங்க அப்படியே தேம்பி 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 அழுகும், அம்மா விட்டுட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு. நம்ம அதுங்க கிளம்பல என்னாலும் ஒரு அதட்ட அதட்டி நம்ம.